Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம முனிவர்கள், யோகிகள், நம்ம குருமார்கள் அவெல்லாம் கையில ஒரு குச்சி வச்சுட்டே இருப்பா. அதுக்கு பேர் என்னன்னா தண்டம். அந்த தண்டம் அவ எப்படியெல்லாம் யூஸ் பண்ணுவா, அது யூஸ் பண்றதுனால என்னென்ன பலன், அதை பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். அந்த காலத்துல தன்னோட யோக நிலையிலாலும் சாஸ்திர சம்பிரதாயங்களாலையும் நம்மளுடைய கர்மாக்கள், நம்ம நித்திய கர்மாக்கள் எல்லாம் சீர் செய்யறதுக்கே அந்த தண்டம் யூஸ் பண்ணுவா. இப்போ உதாரணத்துக்கு அந்த தண்டங்கிறது ஒய் ஷேப்லேயோ இல்லை யூ ஷேப்லேயோ இருக்கும். அதை வந்து இந்த அக்குள் அதுக்குள்ளர வச்சுப்பா. இப்போ நமக்கு சுவாசம் சரியா போகணும் அப்படின்னா இடது நாசி வலது நாசி, உனக்கு எந்த நாசியில சுவாசம் வரணுமோ அந்த வலது நாசி அந்த சுவாசத்தை நிறுத்தி இடதுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா அந்த வலது கை அக்குள்ள அதை ஸ்டாண்டு மாதிரி ஒரு ப்ரெஸ் பண்ணுவா, கீழே இருந்து ஒரு ப்ரெஷர் கொடுப்பா. அதை அழுத்தினாக்க வலது நாசியில மூச்சு தடைப்பட்டு இடது நாசிக்கு மாறிடும். இதே இடது நாசிலேருந்து நிறுத்தி வலது நாசிக்கு கொண்டு வரணும்னா இடக்கையில அந்த தண்டத்தை வச்சு அக்குள்ள ஒரு ப்ரெஷர் பண்ணினா அது சட்டுன்னு இந்த சுவாசம் மாறும். இதெல்லாம் ஜென்ரல். அந்த தண்டத்தை கீழே வைக்க மாட்டா, ஆச்சாரம் குறைவு அப்படின்னு. அதனால யோக நிலையில அவெல்லாம் இருக்கும்போது கூட நாம எந்த நிலையில இருக்கோங்கிறத ஞாபகப்படுத்துறதுக்கு ஏதான, இப்போ நாம ஆழ்ந்த யோசனையில இருக்கோம், இதுல இந்த யோகத்துல இருக்கோம் அப்படின்னா அப்போ நமக்கு மூச்சு எதுல வருதுன்னு பார்க்கணும். சட்டுன்னு ஞாபகம் வராது அவளுக்கு திங்க் பண்ணும்போது. அப்போ உடனே இந்த தண்டத்தை எடுத்து மாத்திப்பா, இடது கை பக்கமோ வலது கை பக்கமோ மாத்தி அதை ஒரு தடவை சீர் பண்ணி மாத்தி நிதானம் படுத்திப்பா. இது ஒரு வழ வகையில அவளுக்கு இந்த தண்டம் யூஸ் ஆகும். இது ஆன்மீக முறையில அவளுக்கு பல வழியில அந்த தண்டங்கள் யூஸ் ஆகுது. அதே போல யோக நிலையில இருக்கும்போது உன்னோட காரிய சித்திகள், இந்த இடதுகை பக்கம் வலதுகை பக்கம் பார்க்கும்போது அந்த சுவாசம் வந்து வலதுகை பக்கம் இருக்கும்போது சூரிய கலை, இடது நாசிக்கு வரும்போது சந்திரக்கலை. இந்த கலையை உத்தேசம் பண்ணி தான் அவ கா அன்னைக்கு என்ன நமக்கு காரியம் ஆகணும், சாதக பாதக நிலைகளெல்லாம் அறிஞ்சுப்பாளாம்.
இப்படி பண்ணிட்டே இருக்கும்போது நமக்கு எதுவான ஒரு காரிய சித்தி நடக்கணும், அது நடக்கலை அப்படின்னாலும் டக்குன்னு அந்த தண்டத்தை வச்சு ஒன் நம்ம அக்குள்ள ஒரு ப்ரெஷர் பண்ணுவா. அது இடதுக்கு மாத்தணுமா வலதுக்கு மாத்தணுமான்னு அப்ப யோசிச்சு பண்ணானா இது வரைக்கும் இந்த இழுத்துட்டு இருந்த அந்த காரிய அனுகூலம் டக்குன்னு அந்த நிலை மாறி டக்குன்னு உத்தரவாகி எல்லாம் மேற்கொண்டு நடந்துடுமா. இந்த மாதிரி தண்டத்தை அந்த காலத்துல முனிவர்கள் யோகிகள் அவெல்லாம் கை வந்த கலையாட்டம் பண்ணிட்டு இருப்பா. அதோட இல்ல, அவளோட சக்தி எல்லாமே அது வந்து மரத்தால் ஆனது. மரத்துக்கு வந்து எல்லாத்தையும் கடத்துற சக்தி கிடைக்கும். அதனால ஆசனம் பலகாயுமே மரத்துல தான் வச்சுப்பா அந்த காலத்துல. ஏன்னா அது நேர பூமியில உட்கார உட்காந்துக்க கூடாதுங்கிறதுக்காக இப்பவும் நாம பலகை தான் போடணும். இப்போ இந்த ஃபேஷன்கிற பேர்ல நிறைய அந்த ஓலை பாய் வந்துடுத்து. அப்ப தர்ப பாயை யூஸ் பண்ணுவா. தர்பத்திலையும் மந்திர சக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி எல்லா சக்தியும் ஊடுருவும். ஊடுருவல் இருக்கிறதுனாலதான் நம்ம கோவில் கும்பாபிஷேகம் இந்த பூஜையில தர்பையை கொடுத்து கையில தர்ப கூர்ச்சம் இதெல்லாம் கொடுக்குறாளே, அதெல்லாம் ஏன் அப்படின்னா அவ்வளவு மந்திர சக்திய ஆஹ் உள்வாங்கி அதை அங்க அடுத்த இடத்துக்கு கடத்துறதுக்கு உபயோகப்படும். அதே கான்செப்ட் தான் இந்த தண்டத்துக்கும். இந்த தண்டத்துக்கு இப்பேற்பட்ட மந்திர சக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி எல்லா சக்தியும் இருக்கு. அதை கடத்தவும் கடத்தலாம். இப்போ நம்ம அந்த மூச்சு சுவாசத்தை சாதாரணமா அடக்கிறதுக்கு அவ யூஸ் பண்றான்னு நம்ம சொல்றோம். திடீர்னு ஏதான ஒரு யோக நிலையில இருப்பா. ஆஹ் யோக நிலையில இருக்கும்போது சடார்னு நாம இப்போ எங்க இருக்கோம், என்ன வேலை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு டக்குன்னு அவளுக்கு ஒண்ணு தோன்றது பார்க்கணும்னா டக்குன்னு அதை சரி பண்ணிப்பாளாம். அது எல்லாத்துக்குமே அந்த கோல் வந்து தண்டம் வந்து யூஸ் ஆகுது. இப்பேற்பட்ட அந்த தண்டத்தை நாம நமஸ்காரம் பண்ணி அந்த தண்டத்தையே தொழணும். அவ்வளவு அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த, யார்கிட்டேருந்தும் அவ்வளவு ஈஸியா வாங்கின்ற முடியாது. நீ யார்கிட்ட குருவா கத்துக்கிறியோ அவ உனக்கு இது எல்லாம் சொல்லி கொடுக்கணும். அந்த கலையெல்லாம் மாத்துறத உனக்கு சொல்லி கொடுக்கணும். அதை வச்சுக்கிண்டு அவ யோக நிலையில என்ன சாஸ்திரம் எல்லாம் படிச்சிருந்தாதான் இதுக்கான கெப்பாசிட்டி உனக்கு கிடைக்கும். எல்லாத்தையும் அடக்கிற சக்தி உனக்கு கிடைக்கும். அப்பதான் நீ அந்த உனக்கு அவளுக்கு நீ இந்த ஒரு ஒரு கிளாஸா பாஸ் பண்றேன்னு சொல்றோம் இல்லையா. நம்ம இப்போ ச இதுல சிஏல எடுத்துட்டேன்னா இன்டர் இன்டர் பா பாஸ் பண்றோம், பேசிக் பாஸ் பண்றோம், இன்டர் பாஸ் பண்றோம், ஃபைனல் பாஸ் பண்றோம். அதுக்கெல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுறோமோ அந்த அளவுக்கு நீ இதில் தேர்ச்சி ஆகணும். என்னென்ன பாடம் என்ன வழிமுறையில தப்பு இருக்கக்கூடாது. தப்பு இல்லாம கவனமா அதை நீ நேர் பண்ணி அதை ஒரு தரத்துக்கு நாலு தடவை சரிதானா நாம கத்துண்டதுங்கிறதையும் பிரயோகம் பண்ணி பார்த்துட்டு தான் இதெல்லாம் நீ ஆரம்பிக்கணும். இதெல்லாம் ரொம்ப கவனமா கையாள வேண்டிய அந்த மந்திர சக்தி.
அந்த சக்தி நாம எவ்வளவுக்கு எவ்வளவு நல்ல முறையில யூஸ் பண்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது. அதனாலதான் சில பேர் சித்து இதெல்லாம் தெரிஞ்சவா சித்து வேலையிலையும் பண்ணுவா, சில பேர் அதை பண்ண மாட்டா. இது மந்திர சக்தினா அதுக்கு மட்டும்தான் ரெடியாகும், சித்து வேலைக்கு பண்ண மாட்டேன், எனக்கு அதுல கிடை ஒப்புதல் கிடையாதுன்னு சொல்லிடுவா சில பேர். சில பேர் தான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு மாதிரி மிஸ்யூஸ் பண்ணி ஆகுது. இதுக்கெல்லாம் நாம எவ்வளவு மதிப்பு மரியாதை கொடுக்கணும். அந்த காலத்துல எல்லாரும் கொடுத்துருந்தா, அப்போ அவெல்லாம் இருந்தா. இப்போ யாருமே எதுவுமே கவனிக்கிறது இல்லை, அப்படியே அந்த இடமே க்ஷீணிச்சு போச்சு. இந்த மாதிரி படிக்கிற குழந்தைகளும் இப்பெல்லாம் கம்மி. அதுல இன்ட்ரெஸ்ட் வந்து இந்த தண்டத்துக்கே நாம இவ்வளவு பெரிய கதை சொல்றோம் சுவாரஸ்யமா. சந்திரகலை சூரியகலை மூச்சு மாத்துறது, உன்னோட யோக நிலைக்கு போய் என்ன காரிய சித்தி அடையிறது, இதுக்கெல்லாமே நாம இவ்வளவு படிக்கிறோம். இன் டீட்டெயிலாவா படிச்சிருந்தா எவ்வளவு பண்ணுவான்னு பார்க்கணும் நாம. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.